வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா AGRI KINGல 2055ங்கிற டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2023. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட எஸ்டாப்டிங்கில் பார்த்தீங்கன்னா பம்பர் ஊக்குப்பேட்டு மட்டும்தாங்க அவைலபிளாக வருது. வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா டபுள் கிளர்ச்சி ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 55 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியை பயன்படுத்தி நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த AGRI KINGல 2055ங்கிற டிராக்டரு. இந்த வண்டிக்கு வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிர்லாஸ்கர் இன்ஜினோட வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி தாங்க இது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்கிறதா சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு கிளர்ச்சி பிளேட்டும் இப்போ தான் ரீசெண்டாக மாற்றிருக்கதான்னு சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி மேனியோட அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.